என் தேவனே, என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவிகொடும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு பதினாறாம் அதிகாரம் நான்காம் வசனம். இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளம் தேடுகிறார்கள். யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி அவர்களை விட்டு புறப்பட்டு போனார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு யோனா தீர்க்கதரிசியின் அடையாளம் என்பதே. ஆண்டவர் இயேசு பல இடங்களுக்கு போய் ரட்சிப்பின் நற்செய்தியை பிரசங்கித்து வந்தார். பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா என்று கேட்டார். ஏனென்றால் இவர்களுக்கு கிறிஸ்து இயேசுவை குறித்து அநேக தீர்க்க தரிசனங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தும் அவைகளை அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். இப்போது வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை கேட்கிறார்கள். அதற்கு இயேசு, யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே தவிர வேறெந்த அடையாளமும் உங்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்றார். அதாவது தன்னுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல் பற்றி இங்கே குறிப்பிடுகிறார். யோனா தீர்க்கதரிசி மீனின் வயிற்றில் மூன்று நாட்கள் எப்படியாக இருந்தானோ அதே போல இயேசுவும் பூமியின் கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுந்து வருவேன் என்று சொல்லுகிறார். இந்த அடையாளமானது யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாததும் எல்லா புத்திக்கும் மேலானதாகவும் இருக்கக்கூடியது. இதை இயேசு அவர்களுக்கு சொன்னார். அவர்கள் இதை அறியாமலே போனார்கள். நம்முடைய பரிகாரமாக சிலுவையில் இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார். இதை நாம் விசுவாசிப்போமாக, ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இன்னும் அதிகமாக உம்மை விசுவாசிக்கும்படியாக கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.